HP Ink Tank 110 அச்சுப்பொறியில் எச்சரிக்கை மற்றும் மீண்டும் தொடர் விளக்குகள் சிமிட்டும் போது அல்லது அச்சுமுனை எச்சரிக்கை, பிழை எச்சரிக்கை மற்றும் மீண்டும் தொடர் விளக்குகள் சிமிட்டும் போது அதனை சரி செய்யுங்கள். உள்ளீடு மற்றும் வெளியீட்டு தட்டுகளில் இருந்து அனைத்து காகித மற்றும் தடைகளையும் நீக்கவும். அச்சுப்பொறி மின்சக்தி இயக்கத்தில் உள்ளபோது அச்சுப்பொறியில் மற்றும் அவுட்லெட்டில் இருந்து மின்வடத்தை துண்டிக்கவும். இது அச்சுப்பொறியை மீட்டமைக்கிறது மற்றும் சிக்கியவைகளை அகற்றும் போது சேதத்தை தடுக்கிறது. வெளியேற்றும் தட்டு மற்றும் நீட்டிப்பு தட்டு ஆகியவற்றை மூடவும். வெளிப்புற மற்றும் அச்சுமுனை அணுகல் கதவுகளை திறக்கவும். நீல நிற தாழ்பாளை தொடாமல் கேரேஜ் பாதையில் அல்லது தொலைவில் உள்ள சுவர்களுக்கு எதிராக எந்த தடையும் நீக்கிவிட்டு இடதுபுற மற்றும் வலதுபுற கடைசிக்கு கேரேஜை நகர்த்திச் செல்லவும். அச்சுமுனை அணுகல் கதவு மற்றும் வெளிப்புற கதவை மூடவும், பின்னர் உள்ளீட்டு தட்டை இறக்கவும். அச்சுப்பொறியின் அடிப்பகுதியில் கிளீன் அவுட் கதவில் உள்ள இரண்டு தாவல்கள் அழுத்தி அதை திறந்து பின்னர் தடைகள் ஏதாவது இருந்தால் அதை அகற்றவும். அதன் இடத்தில் திரும்பவும் பொருந்தாத கிளீன் அவுட் கதவை அழுத்தவும். அச்சுப்பொறியுடன் மின்வடத்தை நேரடியாக ஒரு சுவற்றில் உள்ள அவுட்லெட்டில் இணைக்கவும். அச்சுப்பொறி தன்னியக்கமாக இயக்கத்திற்கு வரும். உள்ளீட்டு தட்டை தூக்கி காகிதத்தை ஏற்றவும், மேலும் வழிகாட்டியை சரி செய்யவும். வெளியீடு தட்டு மற்றும் நீட்டிப்பு இவற்றை திறந்து பின்னர் உங்கள் மொபைல் சாதனம் அல்லது கணினியில் இருந்து ஒரு ஆவணத்தை அச்சிடலாம்.